வேலூரில் தேர்தல் ரத்து செய்யும் சூழல் இல்லை என்றும் அங்கு தேர்தல் கண்டிப்பாக நடைபெறும் என்றும் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையர்களுடனான ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பல இடங்களில் வெளிப்படையாக பணப்பட்டுவாடா செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து இதுவரை 12 புகார்களை தேர்தல் ஆணையத்திடம் திமுக கொடுத்துள்ளதாகவும், எனினும் இதுவரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் RS Bharathi குற்றம் சாட்டினார்.
எங்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால்தான் இந்த புகார்களை கொடுத்திருக்கிறோம். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரை 12 புகார்களை கொடுத்திருக்கிறோம். அந்த புகாரின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக சில காவல்துறை அதிகாரிகள் திட்டமிட்டு ஆளுங்கட்சிக்கு அவருடைய ஏஜென்ட்டை போலவே செயல்படுகிறார் என்று அந்த அதிகாரியுடைய பட்டியலை எல்லாம் கொடுத்திருக்கிறோம். அதை பற்றி நாங்கள் அதுக்குரிய எந்த அறிகுறியும் இங்கே தென்படவும் இல்லை. நாங்கள் அதை பற்றி பேசுவோம்.